green toch real estate அன்பான வணக்கங்கள். 2 ஏக்கர் 70 சென்ட் இடம் விற்பனைக்கு உள்ளது. அப்படியே பாருங்கள் சார், சுற்றி ஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபென்ஸ் வந்து பழுது அடைஞ்சிடுச்சு. தார் ரோடு முகப்பிலே அமைந்துள்ளது. பக்கத்தில் பெரிய ஒரு தேக்கு தோட்டம் இருக்குது. அப்படியே பாருங்கள் சார். நம்ம இடம் விற்பனையினால எதுவும் பண்ணாமல் இருக்காங்க. நீங்கள் தோட்டம் பண்ண எதாவது வச்சுக்கலாம். கிணறு இருக்குங்க சார், சர்வீஸ் கிடையாது. அப்படியே பாருங்கள், அப்படியே பாருங்கள்,
நம்ம தேடி நம்ம காசு இருந்தால் சரி.
அப்படியே பாருங்கள் சார்,
மாடு செட்டட் அது.
அப்படியே பாருங்கள் சார்.
அதான் சேர்த்தா கொடுத்துடலான்னாரு, அது சொன்னார் அன்றைக்கி. அதுதான் நேற்று காமிச்சாப்புல. அன்றைக்கி அந்த இவனுக்கு அந்த இல்லை, நம்ம அந்த டில்லி பாப்பா சொன்னேன். பெரம்பலூர்ல 6 ஏக்கர். அன்றைக்கி நீ எனக்கு எங்கே சரியாக காட்டல.
தார் ரோடு சார், அப்படியே பாருங்கள்.
இது இந்த ரோடு எங்கே போய்?